நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஐம்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசமாக திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. திருவள்ளூரில் உள்ள வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் திறப்பு ஆண்டுதோறும் வெகுவிமரிசையாக நடைபெறும். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐம்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசமான திருவள்ளூர் வைத்திய வீரராகவர் கோவிலில் பரமபத வாசல் எனும் சொர்க்கவாசல் திறப்பு அதிகாலை ஐந்து மணிக்கு நடந்தது. ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக உற்சவர் வைத்திய வீரராகவ பெருமாள் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு காட்சியளித்தார். சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜைகள் முடிந்த பின்னர் வெள்ளி மண்டபத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக உற்சவர் வைத்திய வீரராகவ பெருமாள் எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.